வணக்கம், என் பேர் கலங்கேஸ்வரன். நான் காரைக்குடியிலிருந்து பேசுகிறேன். ALP ஜோதிடம் அட்சய லக்ன பத்ததி இந்த உலகிற்கு அளித்த எங்கள் குரு வாக்யோகி pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு பொற்பாதத்தை தொட்டு வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். ALP ஜோதிடம் அற்புதமான ஒரு பொக்கிஷம். இது வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் தேவைப்பட வேண்டிய விஷயம். இது ஜோதிடமாக பார்க்காதீங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அன்னாடு நிகழ்வுகளுக்கு நமக்கு தேவைப்படுறது மாதிரி எதுவும் ஒரு அத்தியாவசியம். அப்போ இதை வந்து நீங்கள் எல்லாருமே இது பண்ணுனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு தனி ஒரு மனிதனும் ஒழுக்கம், பழக்க வழக்கம் எல்லாமே மாற்றமடையும். அது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்குள்ளே அந்த ஒழுக்கம் பழக்க வழக்கம் மாறி இருக்குது. ரொம்ப சிம்பிளாக ஏஎல்பிங்கிறத ஐயா ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு அதை உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அது இந்த உலகுக்கு அவர் பேர் மாதிரியே பொது உடைமையாக ஆக்கியிருக்கார். அப்போ இதை வந்து நம்ம இருக்கிற வாய்ப்பு, இந்த வாழும் சித்தர்னு சொல்லுவாங்க. நம்மளாம் சித்தர்னு கேள்விப்பட்டிருக்கோம் அதெல்லாம். ஆனால் இவர் அப்படியே சித்தர் மாதிரி தான். ஏன்னா இங்கே வந்து மற்ற வேறு எந்த நோக்கத்துக்காகவும் யாரும் எந்த இதுவும் கிடையாது. இப்போ சூரியனை பார்த்து நம்ம விளம்பரப்படுத்தணும், review பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இதுவே கிடையாது. இதை உணர்ந்ததுனால மற்றவர்களும் பயன்பெறட்டும் அப்படிங்கிறதுக்கு தான். இது ஒவ்வொரு மனுஷனுக்கும் தேவைக்கு இதை பயன்படுத்தினா அவங்க உணர்ந்து பார்த்தாங்கன்னா தெரியும். ஒரு உணவு இருக்குது, உணவை உண்ணு பார்த்தா தான் அதனுடைய சுவை எப்படி இருக்குன்னு தெரியும். மேலோட்டமாக பார்த்தா தெரியாது. அதனால் இப்போ நானே இன்னொருத்தர் சொன்னாங்கன்னா அது இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது தன்னுடைய எவ்வளவு ஆழமாக, எவ்வளவு நேர்த்தியாக, எவ்வளவு அற்புதமாக இருக்குன்றது உள்ளே வந்து உணர்ந்த பிறகு தெரியுது. அதனால் ஐயா உன்னுடைய வாசகம் உணர்வதும் உணர்த்துவதும். நான் உணர்ந்திருக்கேன், அடுத்தவங்களுக்கும் உணரணும்னு சொல்கிறேன், அவ்வளோதான். எனக்கு இப்போ நான் பாடம் நடத்த ஒரு நிறுவனம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த ALP ஜோதிடத்தில் குரு எப்படியோ அப்படியே அவ்வழியில் எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்க. எனக்கு பாடம் எடுக்கிற குருமார்கள் Sathyanarayanan sir, Santhakumar sir, Shanthi Devi madam, Uma Venkat madam, Amudha madam, Ranganathan sir, Muthu Vijayakumar sir, என்னுடைய கோச் போடி நாயக்கனூர் செந்தில்குமார் சார். அவரெல்லாம் அவருடைய நேரத்தை நமக்கு யாருன்னே தெரியாமல் அது ஒரு அர்ப்பணிப்பு, ஆத்மார்த்தமாக எல்லாருக்குமே மனசுக்குள்ளே இருந்து அந்த ஒரு ஆத்மார்த்தமாக அவங்க எல்லாருமே எங்களுக்கு வழிகாட்டுறாங்க. அவங்க ஒரு பாடமாக நடத்தலை, வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்க. இதை வந்து நம்ம வார்த்தைகளால் சொல்ல முடியாதுங்க. அதை உணர்ந்து பார்த்தா தாங்க தெரியும். எல்லாருக்குமே உணர்ந்து பார்த்தா தான் தெரியும். இந்த ALP ஜோதிடம்ங்கிறது ஒரு பெரிய பொக்கிஷம். அதை எல்லோரும் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு மாற்றத்தை வந்துடும். ஏன்னா நம்மளுடைய பழக்க வழக்கம் மாறினாலே வாழ்க்கையில் பாதி இது சக்ஸஸ் ஆயிருங்க. பழக்க வழக்கத்தினால தான் மனிதன் வந்து பேச்சு வார்த்தைகள் கூட நம்ம எப்படி வார்த்தையை பேசணுங்கிறத கூட இந்த சோதிடத்தில் கற்றுக்கலாமுங்க. அதுதாங்க இங்கே முக்கியமானது. வார்த்தையை பேசணும்னாலே இந்த ALP ஜோதிடத்தில் கற்றுக்கலாம். அவ்வளவு அற்புதம். ஐயா அவர் வடிவமைச்சிருக்காருன்னா அவருக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இதை வந்து எப்படி வேணாலும் ஐயா நினச்சிருந்தாரு. ஆனால் எல்லா மக்களுக்கும் அது அந்த மனசுலாம் எல்லாருக்கும் இருந்திருக்காரு. அதனால் அவரை வந்து ஒரு வாழும் சித்தர்னே சொல்லலாம். இந்த ALP ஜோதிடத்தில் ஆப்பு இருக்குங்க. அந்த ஆப்புக்குள்ளே பணிபுரிஞ்ச எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறணும். அதை அழகாக வடிவமைச்சு அதில் வந்து ஜாதகமாக, திருமண பொருத்தமாக, நியூமராலஜியாக, பிரசன்னமாக, நியூரலாஜி எல்லாமே பார்த்துக்கலாம். இது ஷேர் மார்க்கெட் முதற்கொண்டு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி அற்புதமாக இருக்குது. நீங்கள் அது எல்லாமே வந்து நீங்கள் அனுபவிச்சு பார்த்தா தாங்க தெரியும். ALP ஜோதிடம் இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டுட்டு வரும் வாழ்க்கையில் எல்லாருக்கும் அப்படின்னு நான் உணர்ந்திருக்கேன். அதனால தான் மற்றவங்களும் உணரட்டும்னு சொல்கிறேன். இந்த ALP ஜோதிடத்தை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டுக்கும் கற்றுக்கிட்டா அருமையாக இருக்கும். எனது குருமார்களுக்கும் எனது குரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.